அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு திருப்பாவை இருபத்தி ஒன்பதாவது பாசுரம் பார்க்க போறோம். இதனுடன் சேர்த்து பாசுரம் முப்பதும் பார்க்க போறோம். ஏன் இப்படி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்துல ஒவ்வொரு வருடத்துல சில வருடங்கள் வந்து பாசுரம், அதாவது இருபத்தி ஒன்பதாவது பாசுரம் முப்பதாவது பாசுரமும் ஒரே நாள்லையும் சில பேர் பாராயணம் பண்ணிடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, வருடத்துல இந்த இருபத்தி ஒன்பதாவது நாள் வரைக்கும் தான் மார்கழி மாதத்துல இருக்கும். அதனால இந்த இரண்டு பாடல்களையுமே நீங்க ஒரே நாள்ல பாராயணம் பண்ணலாம், எந்த தவறும் கிடையாது. அந்த வகையில தான் இன்னைக்கு பாடல் இருபத்தி ஒன்பது பார்க்க போறோம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரடியே போற்றும் பொருள் கேளாய், பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்தினி குற்றவேல் எங்களை கொல்லாமற் போகாது இற்றை பறைக்கொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். சரி, இந்த பாடல்ல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பிக்கும் பொழுதே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், இது ஒரு விண்ணப்ப பாசுரமாக அமைந்திருக்கு அப்படின்னு. அந்த அதிகாலை வேளையில, சின்னஞ்சிறிய காலை வேளையில, அந்த பொழுது வந்து அதிகாலை வேளையில எப்பொழுதுமே மார்கழி மாதத்துல நம்ம எழுந்து வழிபாடெல்லாம் செய்வோம்ல, இந்த மாதிரியான அதிகாலை வேளையில உன்னை சேவிக்க வந்திருக்கோம், உன்னை பார்க்க வந்திருக்கோம், வந்து உன்னை சேவித்துன் உன்னை பார்த்து பொற்றாமரடியே போற்றும் பொருள் கேளாய், உன்னுடைய செந்தாமரையை போற்றுகின்ற அந்த பாகியத்தை நாங்கள் பெற்றுள்ளோம் கண்ணா, அது உனக்கு கேக்குதா? அதை தான் நாங்கள் சொல்ல வந்திருக்கோம். பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்த நீ அப்படின்னா, ஆயர் குலத்துல அவர்களுடைய குலத்தொழிலை பத்தி நம்ம பார்த்துருந்தோம். மாடு மேய்ப்புதல், இந்த மாடு மேய்த்தல் அப்படின்றது தான் அவர்களுடைய குலத்தொழில். அப்போ அந்த மாதிரி மேய்ச்சலை தொழிலாக கொண்டு அந்த குலத்தில் பிறந்தவனே நீ, குற்றவேல் எங்களை கொல்லாமற் போகாது, எங்களை கண்டு கொள்ளாம போகாத கண்ணா, இத்தனை நாள் உனக்காக தானே நாங்க வந்திருக்கோம், நாங்க என்ன சொல்ல வரோன்றதையும் கேளு, உன்னுடைய செந்தாமரை பாதங்களை பணிய வந்திருக்கோம், அதனால அவருடைய குலத்தின் பெருமையும் இங்க சொல்லி எங்களை கண்டு கொள்ளாம நீ போகாத அப்படின்னு சொல்ல வராங்க இந்த நாலு வரிகள்ல. அடுத்த வரிகள் என்ன சொல்ல வராங்க அப்படின்றத பாத்துடலாம். இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, நாங்க பரிசுக்காக தான் வந்திருக்கோன்னு மட்டும் நீ நினைச்சிடாத. போன பாசுரங்கள்ல கேட்டிருந்தாங்கல்ல, பொருட்செல்வம் தெரியா கண்ணா அப்படின்னு கேட்டாங்கல்ல, அந்த பொருட்செல்வத்திற்காக தான் இவங்க நம்மளை வந்து பாடிக்கிட்டு வராங்க அப்படின்னு மட்டும் நீ நினைக்காத கண்ணா.
அதற்கு மட்டும் நாங்க வரல, என்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு, இன்னைக்கு மட்டும் இல்லை, எப்பொழுதுமே ஏழேழு பிறவிக்கும். ஏழேழு பிறவினா இந்த ஏழு பிறவி அடுத்த ஏழு பிறவி அப்படி கிடையாது. ஒவ்வொரு பிறவிலையுமே இந்த பிறவில அடுத்த பிறவில அடுத்துக்கு அடுத்த பிறவிலன்னு இப்படி பட்டியல் நீண்டுகிட்டே போகுது. அந்த பிறவில எல்லாமே உன் தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். உனக்கு தொண்டு செய்வதற்காகவே நாங்கள் இருக்க வேண்டும். உன்னை மறக்கக்கூடாது. உன்னை தொண்டு செய்வதற்காகவே நாங்கள் இருக்கணும் ஏழு ஏழு பிறவிக்கும். இதுல நாங்க தெரிந்து சில தவறுகளை செய்திருந்தாலும் சரி, தெரியாமல் செய்திருந்தாலும் சரி, அப்படி எங்க மனசுல ஏதாவது ஒரு கெட்ட எண்ணங்கள், உன்னை மறக்கிற மாதிரி அப்படி ஏதாவது எண்ணங்கள் வந்ததுன்னா எங்க கிட்ட நீ கேட்கவே கேட்காத, அதை அழிச்சிடு. அதை அழிச்சிட்டு நீயே அதை மாத்திடு. அதை தான் இங்க சொல்ல வராங்க, மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இப்ப நாங்க மார்கழி மாதத்துல தான் உன்னை போற்றுகின்றோம் அப்படின்னா இல்லாம ஏழு ஏழு பிறவிக்கும் உன்னை தொழுகின்ற பாக்கியத்தை மட்டுமே எங்களுக்கு அருள்வாயாக கண்ணா அப்படின்னு ரொம்ப அழகாக ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரம் மூலம் நமக்கு தெரிவிச்சிருக்காங்க.
வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, திங்கள் திருமுகத்து சேயிழைய சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணியீர் புதுவை, அங்க பறை கொண்ட ஆற்றை அணியீர் புதுவை, பைங்கமள தெரியல் பட்டபிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பர். ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இம்புருவரெம்பாவாய். எங்கும் திருவருள் பெற்று இம்புருவரெம்பாவாய்.
பாடல் முப்பதுல நிறைவு செய்யும் பாடலாக திருப்பாவையை இந்த மார்கழி மாதத்துல அந்த பாசுரம் என்ன அப்படின்றத விளக்கத்தோட இப்பொழுது நம்ம பார்க்கலாம். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிழஞ்சி அங்கு பறை கொண்ட ஆற்றை அணிப்புதவை பைங்கலத் தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு பால்வளைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இம்புருவார் எம்பாவாய். இந்த பாடல்ல என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை, அந்த பாற்கடலையே தேவர்களுக்காக, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை வரும் பொழுது Perumal தலைவில தலைமையில வந்து இந்த வங்கக்கடலை கடையிறாங்களாம். அப்பொழுது அந்த அமிர்தத்தை எடுத்து தேவர்களுக்கு பரிசாக அளித்தவர் எம்பெருமான். அப்படியாகப்பட்ட மாதவனை கேசவனை அப்படின்னா அந்த நாமம் எப்படி அவருக்கு வந்ததுன்னா, கேசவன் அப்படின்ற நாமம் எப்படி வந்ததுன்னா, கேசி அப்படின்ற அரக்கனை அவர் கொன்றதுனால அவருக்கு கேசவன் அப்படின்ற பட்ட பெயர் வந்தது. அப்படியாகப்பட்ட மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிழஞ்சி அப்படின்னா, திங்கள் அப்படின்னா நல்ல சந்திரன், சந்திரன் போன்று முகம் பெற்ற, சந்திரன் போன்று நல்லா அழகாக பிரகாசமாக ஒளிர்கின்ற. அடுத்து வரிகள்ல பாருங்க, அங்கு பறை கொண்ட ஆற்றை அணிப்புதவை பைங்கமல தன்தெரியல் பட்டபிரான் கோதை சொன்ன. இந்த முப்பது நாளும் நமக்கு இந்த முப்பது பாடலும் சொல்லியிருக்காங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் நாச்சியாரை வளர்த்தவர் பெரியாழ்வார். அவருக்கு மகளாக துளசி மாடத்திற்கடியில வந்து ஆண்டாள் நாச்சியார் கிடைத்தாங்க.
இப்போ அவரை போற்றும் விதமாக இந்த பாடல்ல அமைந்திருக்கு. இந்த வரிகள் அதை தான் சொல்ல வருது. எப்படின்னா, பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன, நல்ல குளிர்ந்த தாமரை போன்ற முகத்தை கொண்ட பெரியாழ்வார். பெரியாழ்வாரை சொல்லும் பொழுதே எவ்வளவு அழகா வர்ணனையோட சொல்றாங்க பாருங்க. அப்படியாகப்பட்ட பெருமை பொருந்திய நல்லா குளிர்ந்த தாமரை போல முகம் வைத்திருக்கிற அந்த பெரியாழ்வார் வளர்த்த பெண்ணாகிய ஆண்டாள் நாச்சியார் அருளிய கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. நமக்கு இந்த முப்பது பாசுரங்களையும் அருளியது ஆண்டாள் நாச்சியார் தானே. அந்த கோதை சொன்ன இந்த முப்பது பாசுரங்களையும் மாலையாக தொடுத்து நமக்கு அருளியவர் கோதை நாச்சியார், ஆண்டாள் நாச்சியார். இதை யார் ஒருத்தர் தப்பாமல் தவறாமல் இங்கு இப்பரிசுரைப்பார், யார் ஒருத்தங்க இதை தவறாமல் சொல்லிக்கொண்டு வருகிறார்களோ, தினமும் பாடிக்கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட தோள்களை உடைய மால்வளை தோள் அப்படின்னா Perumal ஐ சொல்றாங்க இங்க. அடுத்தது இதெல்லாம் நீங்க பாடுனீங்கல்ல, இதனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ஆண்டாளை பத்தி சொன்னாங்க. இந்த பாமாலைகளாக நமக்கு தொடுத்து இந்த முப்பது பாடலையும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்க பாராயணம் பண்ணதுனால மால்வளை தோள், நல்ல நீண்ட தோள்களை உடைய செங்கண் திருமுகத்து, நல்ல அழகான தாமரை போன்ற கண்களை கொண்ட அந்த திருமாலை, அந்த பெருமாளை செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய திருமகளோடு இருப்பவனை எங்கும் திருவருள் பெற்று இம்புருவார் எம்பாவாய். இந்த திருப்பாவையில நீங்க என்னோடு சேர்ந்து ஒவ்வொரு பாடலா சேர்ந்து நீங்களும் பாராயணம் பண்ணீங்க. இதன் மூலமாக நமக்கு பெருமாளுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கப்பெற்று அனைவரும் இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைவரும் எல்லா விதமான நன்மைகளையும் அடைய வேண்டும். இன்றோடு இந்த மார்கழி மாதத்தில் நம்ம நிறைவு நாள் வந்துடுச்சு. அதனால நீங்களும் எம்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற வேண்டும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கனகவல்லி. நன்றி, வணக்கம்.